tnpsc தேர்வு விடைத்தாளில் புதிய மாற்றம் வரும் ஜூன் மாதம் முதல் அமலாகிறது. tnpsc வெளியிட்ட அறிவிப்பில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் OMR விடைத்தாளில் மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. புதிய OMR விடைத்தாளில் மாதிரி படிவமானது OMR answer sheet sample எனும் தலைப்பில் தேர்வாணைய இணையதளத்தில் www.tnpsc.gov.in என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளது. தேர்வர்கள் 4 இலக்க வினா தொகுப்பு எண்ணை அதற்குரிய வட்டங்களில் கருமை நிற பந்து முனை பேனாவை பயன்படுத்தி கருமையாக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் OMR விடைத்தாளின் பக்கம் 1 பகுதி 2இல் தேர்வர்கள் உறுதிமொழியளித்து கையொப்பமிட வேண்டும். மேலும் தேர்வாணையத்தில் நடத்தவிருக்கும் இனி வரும் அனைத்து OMR தேர்வுகளிலும் பங்கேற்க உள்ள தேர்வர்கள் புதிய மாதிரி OMR விடைத்தாளினை நன்கு பார்த்து அறிந்து கொண்டு தேர்வெழுதுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டுக்கான முதல் தேர்வாக குரூப் 1 தேர்வில் வரும் ஜூன் 19ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இத்தேர்விலிருந்து புதிய OMR தாள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த குரூப் 4 தேர்வு முதல் OMR தாளில் இன்வேலிட் மதிப்பெண் முறையை tnpsc அறிமுகம் செய்தது. இந்த முறைப்படி OMR தாளில் ABCDE என 5 கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்ஜெக்டிவ் டைப் படி வினாத்தாளில் ஒரு கேள்விக்கு 4 ஆப்ஷன்கள் இருக்கும். அதற்கு ABCD என்பதில் சரியான விடை OMR தாளில் நிரப்பப்பட வேண்டும். ஒருவேளை அந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு தெரியவில்லை என்றால் E என்ற வட்டத்தை நிரப்ப வேண்டும். அந்த கேள்விக்கான பதில் இன்வேலிட் என எடுத்துக்கொள்ளப்படும். தமிழக அரசு பணிக்காக காத்திருப்பவர்களுக்கு முக்கிய அறிவிப்பாக ஏப்ரல் 25ஆம் தேதி குரூப் 4 தேர்வுக்கான அறிவிப்பு வெளியாக உள்ளது. அறிவிப்பு வெளிவந்ததை தொடர்ந்து எத்தனை காலி பணியிடங்கள் நிரப்பப்படுகிறது என்பது குறித்து விவரம் தெரிய வரும். மேலும் இந்த ஆண்டு குரூப் 1, குரூப் 2 மற்றும் 2A மற்றும் குரூப் 4 மட்டும் 7 போட்டிகள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிடும் போது அதற்கான காலி பணியிடங்கள் விவரங்கள் தெரிவிக்கப்படும். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.